Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பிசி அண்டு எஸ்ஐக்கு வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து வீடியோ பதிவு 4 தான் வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து பிசி அண்டு எஸ்ஐ இல்லாமல் வந்து TNPSC TET TRB side வந்து படிச்சிங்கனாலும் இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பாலிட்டி சைடு தான் வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். பாலிட்டியில் வந்து பிசிஐயில் வந்து 4லேருந்து 5 கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. எஸ்ஐ சைடு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 கொஷின் வந்து உங்களுக்கு வந்து பாலிட்டி சைடில் வந்து கேட்குறாங்க. பாலிட்டியில் வந்து ஈஸியாக வந்து பிசி சைடில் வந்து ஸ்கோரிங் பண்ணிடலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற கிளாஸஸ் வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 6th பாலிட்டியில் பன்முகத்தன்மையினை அறிவோம் இது வந்து பார்த்தாச்சு. சமத்துவம் பெறுதல் இதுவும் வந்து பார்த்துட்டோம். தேசிய சின்னங்கள் இந்த டாப்பிக்கும் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் இதுதான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதில் வந்து எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டும் வந்து இந்த வீடியோ பதிலே வந்து கொடுத்துருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் வந்து ஒரு நோட் போட்டு வந்து இன்ஸ் வந்து எழுதிட்டு வாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 1950 ஜனவரி 26. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1950 ஜனவரி 26. 1929ஆம் ஆண்டு எந்த காங்கிரஸ் மாநாட்டில் முழு சுயராஜ்யம் அடைவது முழக்கம் வலுப்பெற்றது? பார்த்தீங்கன்னா லாகூர். முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்படும் ஆண்டு பார்த்தீங்கன்னா 1930 ஜனவரி 26. முழு சுதந்திர நாளாக பார்த்தீங்கன்னா 1930 ஜனவரி 26. நமது நாட்டின் உயர்ந்த சட்டம் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1946 நவம்பர் 9. இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்க எடுக்கப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா 1949 நவம்பர் 26. அரசியலமைப்பு சட்ட தினம் கொண்டாடப்படும் நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 26. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது இருந்த உறுப்பினர்கள் 389 பேர். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் உருவாக்கப்பட்ட போது உறுப்பினர்கள் வந்து எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 389 பேர் வந்து இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சின்ஹா.
அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா 15 பேர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். வரைவு குழுவின் மொத்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா 8 பேர். வரைவு குழுவின் ஆலோசகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா PN Rao. வரைவு குழுவின் ஆலோசகர் வந்து PN Rao. அரசியலமைப்பின் வரைவு குழுவின் முதல் கூட்டம் நடைபெற்ற ஆண்டு 1946 டிசம்பர் 9. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை Ambedkar. England, America, Russia, France, Switzerland உட்பட எத்தனை நாடுகள் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அரசியலமைப்பு உருவாக்கினர்? 60 நாடுகள். அரசியலமைப்பு சட்டம் இறுதி செய்வதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டன? 2000. அரசியலமைப்பு சட்டம் எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டு 11 மாதம் 18 நாட்கள். அரசியலமைப்பு சட்டம் வந்து எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டு 11 மாதம் 18 நாள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க ஆன செலவு 64 லட்சங்கள். அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னுரை என்பது முகவுரை. ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரம் இறையாண்மை. இந்திய குடிமகனின் வாக்குரிமையான வயது பார்த்தீங்கன்னா 18. அடிப்படை கடமைகள் 11. அரசியலமைப்பு சட்டம் 16/9/2016 வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 101 முறை வந்து திருத்தப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன? எந்த வாயுன்னு பார்த்தீங்கன்னா ஈலியம் வாயு. எந்தெந்த மொழியில்னு பார்த்தீங்கன்னா இந்தி, ஆங்கிலம். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் உள்ள மொத்த உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா BR Ambedkar, Gopalaswami, Munshi, Mohammad Saadulla, Madhavarao, Krishnamachari, Krishnaswamy இவங்க எல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள் பார்த்தீங்கன்னா சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கல்வி சாரா உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை. முகவுரை பார்த்தீங்கன்னா இறையாண்மை, சமத்துவம், சமய சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு.
அரசியலமைப்பு சட்டம் உருவான போது இருந்த உறுப்புகள், பகுதி, அட்டவணை. உறுப்புகள் பார்த்தீங்கன்னா 395, பகுதி பார்த்தீங்கன்னா 22, அட்டவணை பார்த்தீங்கன்னா 8. அரசியலமைப்பு சட்டம் தற்போது உள்ள உறுப்புகள், பகுதி, அட்டவணை பார்த்தீங்கன்னா உறுப்புகள் வந்து 448, பகுதி வந்து பார்த்தீங்கன்னா 25, அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா 12. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதில் இருந்த சிலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், மௌலானா ஆசத், ராதாகிருஷ்ணன், விஜயலட்சுமி பண்டித், சரோஜினி நாயுடு. இதோடு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்கலான்னா மக்களாட்சி, இந்த டாபிக் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணலாம், நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. எஸ்ஐ அண்ட் பிசிக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட்டும் போயிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காக்கி சட்டைன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பேட்சை ஸ்டார்ட் பண்ணோம். அந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து கண்டிப்பாக வந்து பிசி சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஷின்லேருந்தே வந்து நம்ம அப்லோட் பண்ண அந்த டெஸ்ட் பேட்ச் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணுற கொஷின்லேருந்தே வந்து 40 கொஷின்ஸ் வந்து டேரெக்டாக வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து மேக்ஸிமம் வந்து ஜாயின் பண்ண பாருங்கள். லாஸ்ட்டில் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க.